மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்து இன்னம் நினைக்கிலார் ஈசனை. விண்ணளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை, கண்ணளந்து எங்கும் கடந்து நின்றானே. மால் வஞ்சனையால் சென்று மாவலிபால் மூன்றடி மண் வேண்டி அவன் புனலுடன் பூச்சொரிந்து தரப்பெற்று தன் ஈரடியால் மண்ணும் விண்ணும் அளந்து மற்றோர் அடிக்கு அவன் தலையில் அடி வைத்து அழுத்தி அவனை அழித்தனர் என்பன. அத்தகைய மாலும் மலரோனாகிய நான்முகனும் ஏனை தேவர்களும் தங்கள் தங்கள் மனத்தாலும் கருதி சிவனை நினைக்கும் ஆற்றல் இல்லாதவர் ஆவர். அச்சிவன் ஆறுயிர்களின் நெஞ்ச வெளியினையும் அளந்து அப்பாற்பட்டவன் ஆவன். தன் திருவுள்ளமாகிய கருத்தளவானே எல்லாவற்றையும் தந்து அறுதலாகிய அளத்தலை செய்து கலந்தும் கடந்தும் நிற்பவனும் அச்சிவனே.